தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கோரிக்கையை பல்வேறு கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. விசிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போதும் மதுவிலக்கு வாக்குறுதியை திமுக அளித்திருந்தது. ஆனால் அந்த தேர்தலில் திமுக தோல்வியடைந்ததால் அந்த வாக்குறுதி கைவிடப்பட்டன. ஆனாலும் டாஸ்மாக் மதுக்கடைகளை குறைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக தமிழக அரசு கூறியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தமாக நான்காயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு டாஸ்மாக் மதுபான விற்பனை கடைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த மதுக்கடைகள் மதியம் பனிரெண்டு மணிக்கு திறக்கப்பட்டு இரவு பத்து மணிக்கு மூடப்பட்டு வருகின்றன. ஒரு ஆண்டில் டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு மொத்தமாக எட்டு நாட்கள் பொது விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது. திருவள்ளுவர் தினம், குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி உள்ளிட்ட நாட்களில் விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு விடுமுறை அளிக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் பெரும்பாலான தொழிலாளர்கள் ஒன்றாம் தேதி சம்பளம் பெற்று வருகின்றனர். அவர்கள் சம்பளத்தை முழுமையாக வீட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கேரளாவில் இந்த முறை ஏற்கனவே பின்பற்றப்பட்டு வருகிறது. கேரளாவில் ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி மதுபான கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனை பின்பற்றி தமிழ்நாட்டில் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கும் நிலையில் இந்த முடிவு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் நாள் டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என்பது டாஸ்மாக் ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இதனால் இந்த அறிவிப்பு முதல்வர் ஸ்டாலினின் சுதந்திர தின உரையில் வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.